ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இன்னையோட பிள்ளைகளுக்கு ஸ்கூலு முடிஞ்சு கேட்டில என்ன தெரியுமா, ரம்ஸான் எலெக்ஷன் அப்படி சொல்லிட்டு ஒரு ரெண்டு டெஸ்ட் இப்போ பிந்தி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா. அது நேற்று இன்னைக்கு தான் முடிஞ்சு பார்த்துருங்க. இனி அப்போ ஒரு ரெண்டு ஒன்றரை மாதத்துக்கெல்லாம் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போனால் வீட்டில் தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதில் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா, காலையில் நேரமாக எழும்பண்டா, பிள்ளைகளுக்கு வட்டைக்கு சோறு வைக்கணுமே, ஐயோ பிள்ளைகளுக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு அவசர அவசரமாக எதாவது பண்ணணுமே, நம்மளும் வேலைக்கு ஓடணுமே அப்படின்னு ஒரு வாட்டம் காலையில் வரும் பார்த்தீங்களா. அது கொஞ்சம் குறையும் தெரியுமா. பிள்ளைகளுக்கு காலையில் வந்து நேரமாக எழும்பி, ஏன்னா அதுக்குன்னு ஒரு நேரம் இல்லை, இத்தனை மணிக்குள்ளே பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும், அந்த ஒரு நேரத்துக்காண்டி தானே கடந்து ஓடும். ஏன்னா அது கிடையாதுல்ல. அப்போ நம்ம ஒரு ஏழு மணி வரைக்கும்லாம் நல்லா கடந்து தூங்கலாம் பார்த்துருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் எழும்பி காஃபி போட்டு உள்ள சோறு கறியை வச்சுட்டு நான் பாட்டு வேலைக்கு போகலாங்க. அது நினைக்கும் போதே எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. காலையில் ஆறு மணிக்கு எழும்புறதுக்கு ஒரு ஏழு மணி தாண்டி எழும்புறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா. நம்மளா எழும்பணும். ஒரு காலையில் தான் நமக்கு அந்த சொக உறக்கங்கிறதே கண்ணில் வரும். இனி ஒன்றரை மாதம் நல்ல சொக உறக்கம்தான்.